வணக்கம், நான் உங்கள் exam Guru Kali. TNPSC Group 2 Group 2A ஓட நோட்டிஃபிகேஷன் ஜூலை 15, 2025 இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்குது. இந்த நோட்டிஃபிகேஷன்ல ஒரு மிகப்பெரிய மாற்றம் பண்ணிருக்கிறாங்க. அதாவது தமிழை வந்து தமிழ் மற்றும் ஆங்கிலம் ரெண்டுத்தையுமே நீக்கியிருக்கிறாங்க. எந்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரிலிம்ஸ்ல எந்த சேஞ்சஸும் கிடையாது. முதல் நிலை தேர்வு, இந்த குரூப் 2 ரெண்டு நிலைகளை கொண்டது. ப்ரிலிம்ஸ், மெயின்ஸ், முதல் நிலை, முதன்மை நிலை. முதன்மை தேர்வுல தமிழ் அல்லது ஆங்கிலம் ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணி படிக்கலாம். இது 10ஆம் வகுப்பு தரத்துல இருக்கும். 100 கேள்விகள் சொல்லியிருக்கிறாங்க. கணிதம் மற்றும் மென்டல் எபிலிட்டி, சைக்காலஜின்னு சொல்லுவோம் இல்லையா, உளவியல், அதுல இருந்து 10ஆம் வகுப்பு தரத்துல 25 கேள்விகள் கேட்கிறாங்க. ஜென்ரல் ஸ்டடிஸ், பொது அறிவு, physics, chemistry, biology, history, polity, economics, geography, Tamil Nadu history, Tamil Nadu development administration, current affairs, இதெல்லாம் சேர்ந்து பார்த்தீங்கன்னா டிகிரி ஸ்டாண்டர்ட்ல 75 கேள்விகள் பட்டப்படிப்பு தரத்துல இருக்கும். ஸோ இது ரெண்டும் நம்ம வழக்கமாக சொல்ற மாதிரி ஸ்கூல் புக் மட்டும் படிச்சா போதும், ஸ்கூல் புக் மட்டும் படிச்சா போதும் நம்ம சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அதெல்லாம் பத்தவே பத்தாது. நிறைய விஷயங்கள் தேடி நாம எல்லா இடத்துல இருந்தும் செலக்டிவாக எடுத்து படிச்சாதான் இதில் நம்ம ஸ்கோர் பண்ண முடியும், பாஸ் பண்ண முடியும். காரணம், காம்படிஷன் ஹெவி ஆயிடுச்சு, வேகன்சி குறைஞ்சிருச்சு, கட் ஆஃப் கண்டிப்பாக அதிகமாக தான் இருக்க போகுது, கேள்வி கட்டாயமாக டஃப்பாக தான் இருக்க போகுது. ஸோ அதுக்கு நம்ம நிறைய விஷயங்கள் படித்து தெரிஞ்சு தயார்படுத்திக்கணும். இது மட்டும் டிகிரி ஸ்டாண்டர்ட் தான். ஸோ எப்படி வேணா கேட்பான், இதை தான் கேட்கணும், எந்த லிமிடேஷன்ஸும் கிடையாது. இது டிகிரி ஸ்டாண்டர்ட் எக்ஸாமினேஷன். இது பார்த்தீங்க அப்படின்னா OMR sheet கொடுத்து நடத்துவாங்க. ஆன்லைன் கிடையாது, ஆஃப்லைன் தான். OMR ஷீட்டை பிளாக் பால் பாயிண்ட் பெண்ணை வச்சு ஷேட் பண்ணணும். ஒரு கேள்விக்கு 1.5 மார்க், 200 கேள்விக்கு 300 மார்க், 3 மணி நேரம் டைம். ஒரு கேள்விக்கு 5 ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. மல்டி சாய்ஸ் கொஸ்டின் தான். அஞ்சுல இருந்து ஒன்று நம்ம சூஸ் பண்ணணும். இதுல வந்து உங்களுக்கு மினிமம் மார்க் கொடுத்துருப்பாங்க, இதெல்லாம் நீங்க பார்க்காதீங்க. இது ப்ரிலிம்ஸ். இந்த ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்தது மெயின்ஸ். முதல் நிலை முடிஞ்சதுன்னா அடுத்தது முதன்மை தேர்வு. இந்த முதன்மை தேர்வை பொறுத்தவரையில ரெண்டு விதமா வைக்கிறாங்க. ஒன்னு குரூப் 2, இன்னொன்னு குரூப் 2A. Group 2ன்னு ஒன்று, 2Aன்னு ஒன்று, ரெண்டு இருக்குது. இதுல பாத்தீங்கன்னா பேப்பர் 1 தமிழ் எலிஜிபிலிட்டி, தமிழ் தகுதி தேர்வு, பேப்பர் 2 பொது அறிவு. இது 10ஆம் வகுப்பு தரம், இது டிகிரி ஸ்டாண்டர்டு. இது 100 மதிப்பெண் 3 மணி நேரம், 300 மதிப்பெண் 3 மணி நேரம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அப்ஜெக்டிவ் பேப்பர் கிடையாது, டிஸ்கிரிப்டிவ் பேப்பர். அதாவது எழுதணும். நீங்க வந்து உட்காந்து என்ன பண்ணணும், எப்படி நம்ம காலேஜ்லாம் எழுதுவோமோ அதே போல இது எழுதணும், எழுதி ப்ராக்டிஸ் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ அந்த பேப்பர்ல நீங்க 40 எடுத்து குவாலிஃபை ஆனா போதும், பாஸ் பண்ணா போதும், இந்த மார்க் எடுத்துக்க மாட்டாங்க. இது குரூப் 2க்கும் குரூப் 2Aவுக்கும் ரெண்டுத்துக்கும் காமனாக நடக்க போகுது. இன்னொரு பேப்பர், செகண்ட் பேப்பர் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஸ்டடிஸ் டிகிரி ஸ்டாண்டர்ட்ல இருக்க போகுது. அதுல 300 மதிப்பெண் 3 மணி நேரம் டைம். இதுவும் டிஸ்கிரிப்டிவ் பேப்பர் தான், எழுதணும். நீங்க எஸ்ஏவா ரைட் பண்ணணும்.
இது குரூப் 2. குரூப் 2A இதுல தான் பெரிய மாற்றம் பண்ணிருக்காங்க. இதுல தான் தமிழ் மற்றும் ஆங்கிலத்தை ரெண்டுத்தையுமே நீக்கிட்டாங்க. தமிழ் கிடையாதுன்னு கிடையாது, ஆங்கிலமும் கிடையாது. பாருங்க, தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் ரெண்டுத்துக்கும் சேர்த்து ஒன்றா நடத்துறாங்க, முடிஞ்சு போச்சு. பேப்பர் 2ல பாருங்க, part A part B. Part A பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஸ்டடிஸ் பொது அறிவு 150 கேள்வி, degree standard. General intelligence reasoning உளவியல் சைக்காலஜி பார்த்தீங்கன்னா SSLC standard 50 கேள்வி, மொத்தம் 200 கேள்வி. ஒரு கேள்விக்கு 1.5 மதிப்பெண், 300 மதிப்பெண், 3 மணி நேரம் டைம். இது ஆன்லைன் எக்ஸாம். சிபிடினா கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட், ஆன்லைன்ல கம்ப்யூட்டர்ல நடக்கும். அப்ஜெக்டிவ் தான், 5 ஆப்ஷன் கொடுத்துருவாங்க, ஒரு ஆப்ஷன் நீங்க சூஸ் பண்ணணும். குரூப் 2 ஏவை பொறுத்த வரையில. இப்போ இங்க தான் என்ன பண்ணிட்டாங்க, தமிழும் கிடையாது ஆங்கிலமும் கிடையாது. ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் ரீசனிங்கை 50 ஆக்கிட்டாங்க, ஜிகேவா 150 ஆக்கிட்டாங்க. ஸோ இந்த இடத்துல தான் என்ன பண்ணிட்டாங்க, ஏற்கனவே போன முறை தமிழ் ஆங்கிலம் இருந்தது நீக்கப்பட்டது. இப்போ நீங்க ப்ரிலிம்ஸ்ல இருந்து மெயின்ஸுக்கு வரீங்க. இந்த ப்ரிலிம்ஸை பாஸ் பண்ணி முதல் நிலை தேர்வை பாஸ் பண்ணி மெயின்ஸுக்கு வரணும்னு சொன்னால் 1:10 அப்படிங்கிற ரேஷியோ எடுக்க போறாங்க. ஒரு பணியிடத்துக்கு 10 பேர் எடுக்க போறாங்களாம் ப்ரிலிம்ஸ்ல இருந்து மெயின்ஸ் வர்றதுக்கு. இப்போ 645 வேகன்சி வந்திருக்குது, கண்டிப்பா கொஞ்சம் கூட தான் போகுது. அது எவ்வளோ நம்பர்ஸ் தெரியாது. நம்ம தோராயமா ஒரு 800ன்னு வச்சுக்கிட்டா கூட, இல்லை 1000ன்னு வச்சுக்கிட்டா கூட இன்ட்டு 10 10,000 பேர் எடுப்பாங்க ப்ரிலிம்ஸ்ல இருந்து மெயின்ஸுக்கு. அப்போ காம்படிஷன் ஹெவியா இருக்கும், கொஷின் பேப்பர் டஃபாக இருக்கும், கட் ஆஃப் அதிகமாக இருக்கும். எல்லாத்துக்கும் உங்களை தயார்படுத்திக்கோங்க. ஏன்னா இது குரூப் 2 குரூப் 4 கிடையாது, டிகிரி ஸ்டாண்டர்ட். இப்போ இதுக்கான சிலபஸ் இங்கே தான் என்ன பண்ணிட்டாங்க, தமிழ் ஆங்கிலம் ரெண்டுத்தையுமே நீக்கிட்டாங்க. தமிழ் மட்டும் கிடையாது, ஆங்கிலத்தையுமே கூட சேர்த்து நீக்கிட்டாங்க. புரிஞ்சுதுங்களா? ஸோ இப்போ வந்து அந்த மெயின்ஸ்க்கான சிலபஸ் வந்து நம்ம பார்க்கலாம். இது குரூப் 2க்கான சிலபஸ். குரூப் 2க்கான சிலபஸ் அந்த 300 மதிப்பெண் வருது இல்லை, மெயின்ஸ் ரிட்டன் டிஸ்கிரிப்டிவ் பேப்பர் 300 மதிப்பெண்ணு அது நீங்க எழுதணும். இது குரூப் 2A. Group 2A Tamil ஆங்கிலம் இல்லாம வெறும் ஜிகே மட்டும் 150 கொஸ்டின் கொடுக்குறாங்க டிகிரி ஸ்டாண்டர்ட்ல. அதான் இது modern history of Tamil Nadu, Tamil society, Tamil culture, அதாவது நவீன இந்தியா, அதுல வந்து தமிழகத்தினுடைய வரலாறு, மரபு, பண்பாடு சேர்த்து கொடுத்துருக்குறாங்க. தமிழ்நாடு நிர்வாகம், இந்திய அரசியலமைப்பு 45 கேள்வி, அறிவியல் தொழில்நுட்பம் 20 கேள்வி, அறிவியல் தொழில்நுட்பத்திலே கம்ப்யூட்டர் சேர்த்து கொடுத்துருக்குறான், மறந்துடாதீங்க. தமிழ்நாடு பொருளாதாரம், தமிழ்நாடு சமூக பிரச்சனை 30 கேள்வி, தமிழ்நாடு புவியியல் அது சார்ந்த விஷயங்கள் 25 கேள்விகள். ஸோ இதுதான் இந்த பேட்டர்ன். இதை தாண்டி ரீசனிங் பார்த்தீங்கன்னா 50 கேள்விகள் சொல்றாங்க. 10ஆம் வகுப்பு தர 50 கேள்விகள் இந்த 27 டாபிக்ல இருந்து கேட்பாங்க. ஸோ இந்த குரூப் 2Aல தமிழ் ஆங்கிலம் தற்பொழுது இல்லை, 150மே என்ன பண்ணிட்டாங்க, ஜிஎஸ்ஆ கொடுத்துட்டாங்க. இதுக்கு உங்களை தயார்படுத்திக்கோங்க. எந்த டவுட்ஸ் இருந்தாலும் இந்த வீடியோக்குள்ள கமெண்ட் செக்ஷன்ல உங்க டவுட்ஸ் நீங்க போஸ்ட் பண்ணலாம். Thank you.